கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது இந்த ஹிப் ஜாயிண்டில் வந்து பெயின் இருக்குது, ஒரு மாதிரி டைட்னஸ் இருக்குது, ஹிப் ஜாயிண்ட்குள்ளே ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது டெய்லி காலையிலே எழுந்து நான் இப்போ பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரெச்சிங்கை ரெகுலராக ஒரு 2 to 5 minutes பண்ணால் போதும், ஃப்ரீ ஆயிரும். அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இது மாதிரி ஒரு பில்லோ எடுத்துக்கோங்க. அது வந்து கீழே வச்சுருங்க, ஃப்ளோரில் வச்சுட்டு நம்மளுடைய இப்போ வந்து ரைட் ஹிப் ஜாயிண்ட் வந்து டைட்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஹிப் ஜாயிண்ட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலை தூக்கி நல்லா ஃப்ளாட்டாக இதில் வச்சிடணும். அப்படி ஃப்ளாட்டாக வச்சுட்டு இந்த ஆப்போசிட் லெக் வந்து பில்லோவில் டச் பண்ணுற மாதிரி வைக்கணும், இப்படி இறங்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பெயின், ஒரு மாதிரி டைட் ஆகும் இந்த இடம். அப்போ இப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் ஆகிறது கரெக்டு அப்படிங்கிறது அர்த்தம். இது மாதிரி ஒரு 10 to 5 counting பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளாட்டாக படுத்துருங்க. படுத்துட்டு இதே மாதிரி 10 to 5 செய்யுங்க. அப்புறம் லெக்கை புஷ் பண்ணிடுங்க. புஷ் பண்ணிவிட்டு காலை பின்னோக்கி தள்ளுங்க. கீழே பேக் சைடை பின்னோக்கி தள்ளணும். அப்புறம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு அப்பையும் பின்னோக்கி தள்ளணும். இப்படி பின்னோக்கி தள்ளும் பொழுது கரெக்டாக இந்த இடம் வந்து ஒரு பெயின் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனோடு. நன்றி, வணக்கம்.